ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நான் நேற்று நான் நேற்று வீடியோ போட்டு தான் ரெண்டு மூணு பேர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பேக் கேமரா வச்சு நீ வீடியோ எடு ஜெயா, கொஞ்சம் நல்லா இருக்குது, நிறைய பேர் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீ பேக் கேமரா வச்சு வீடியோ போடு ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காண்டி நான் பேக் கேமரா போட்டு தான் நான் பேசுகிறேன். பக்கத்து வீட்டு தம்பி இருக்கான்ல, அவனை தான் நான் கூப்பிட்டு வந்திருக்கோம் வீடியோ எடுக்க. தம்பி தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கான். தம்பி தான் பேக் கேமரா போட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கான். பாருங்கள், ரொம்ப வெயில் இந்தாண்ட சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. இப்போ மழை இல்லை, வெயில் தான் ரொம்ப அடிக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டே vlog தான் பார்க்க போகிறோம். நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாப்பாவுக்கு சாப்பிட என்னென்ன கொடுக்குற ஜெயான்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. பாப்பாவுக்கு வந்து நான் சாப்பாடு சாப்பாடெலாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் கொடுத்து பழகிட்டு இருக்கேன். ஆனால் சாப்பாடு அந்தளவுக்கு நான் கொடுத்து பழகலை. கேரட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கேரட்டை வேக வச்சு, பீட்ரூட்டு வேக வச்சு, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் வேக வச்சு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அவளுக்கு இன்னும் சாப்பாடு கொடுத்து நான் பழகலை. சாப்பாடு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு நிறைய ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு மூணு மட்டும் இது பண்ணுறேன். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு சாப்பிட்ற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
பார்த்தீங்கன்னா மாடு கட்டி போட்டு தான் போகிறோம். வயலுக்கிட்ட தான் நம்ம ஃபஸ்ட்டு வீட்டுக்கிட்ட கட்டி போட்டுருந்தோம். இப்போ நம்ம வயல் பக்கத்தில் நம்ம கட்டி போட வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயல் பக்கத்தில் எல்லா வீட்டு பக்கத்தில் எல்லாமே அரிசி பண்ணி முடிச்சுட்டாங்களா, நான் கட்டி போட இடம் இல்லை. நம்ம வயல்கிட்ட நிறையா பில்லு இருக்குது, அங்கே கட்டி போட்டால் சாப்பிடுங்கன்னு சொல்லி இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு ஓடி போயிடுங்க. ரெண்டு கன்றுக்குட்டி தான் இருக்குது, ஓடிடுங்க. இங்கே பாருங்கள், மாடு வந்து இங்கே தான் கட்டி போட்டிருக்கோம். இங்கே தான் கட்டி போட்டு வச்சுருக்கோமே. பக்கத்துலேயே ரோடு, அதுக்கப்புறம் அது வந்து நம்ம வயல். வயல்லாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த இடம்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சரி உங்ககிட்டயும் இந்த இடம்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். தண்ணி பாருங்கள், இது வந்து பெரிய மலை மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி கல் நிறையா இருந்துச்சு. அதை வந்து பாம்பு வச்சு டேமேஜ் பண்ணி உள்ளே ஒரு பெரிய குளம் மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த குளம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் வாங்க. அப்போ அந்த பாம்பு வெடித்த உடனே கல்லாம் இருக்குது பார்த்தியா, அப்போ வந்து உழுந்த கல் தான் அந்த கல் எல்லாமே தெரிச்சு வந்து உழுந்த கல் தான். நல்லா வெயில் அடிக்குது, ஆனால் செம்ம வெயில். வெயிலுக்கு மழை வருமா என்னன்னு தெரியல, கேரண்டி இல்லை. ஆனால் நல்லா வெயில் இன்னைக்குன்னு பார்த்து. ம் தண்ணி பார்த்தீங்களா, அழகாக போகுது தண்ணி. இல்லை சின்ன சின்ன மீன்லாம் வரும் தெரியுமா? நான் சொன்னல பெரிய குளம் இருக்குன்னு சொல்லிட்டு, இதான் பாருங்க அந்த குளம். ஃபுல்லாக இது வந்து பாறை மாதிரி இருந்துச்சு. அந்த சைடில் ஒரு பாறை இருக்குது, போகல காமிக்கிறேன் உங்ககிட்ட. அந்த மாதிரி இருந்துச்சு. பாம்பு போட்டு போட்டு அணுகுண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாம்பு போட்டு கல் தெரிச்சு வந்து விழுந்த இடம் தான் அந்த கல் ஃபுல்லாக. அந்த சைடு அந்த சைடு ஃபுல்லாக. ஆனால் இது ரொம்ப ஆழம் தெரியுமா அந்த குளம். நிறைய உள்ள ஒரு நாலஞ்சு பனைமரம் உள்ளே போகும், அந்த அளவுக்கு ஆழம் இந்த இது. ஆனால் மீன் நிறையா இருக்குது, யாரும் பிடிக்க முடியாது. தூண்டில் வேணால் போட்டு பிடிக்க முடியும் மீன். இதில் தண்ணி கம்மியாகாது குறையும் குறையாது, இப்படி தான் இருக்கும். இந்த இடம்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குமே கிளைமேட், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஏன்னா குளிர் டைமில் வந்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா அந்த இடம். ஏன்னா இங்கே வந்து இது டிசம்பர் மந்த்தெல்லாம் டூரிஸ்ட் பண்ணுவாங்களே அந்த இடம் எல்லாம் அந்த டைமில் எல்லாமே காரில் வந்து வேனில் வந்து இங்கே தான் சமைச்சு சாப்பிடுவாங்க தெரியுமா? ஆ புடிதா சூஜா ஊச்சிங்கன்னா அந்த இடம் வந்து டூரிஸ்ட்லாம் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வயல்காடு தான், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம். உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் இல்லை கட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நாலரை மணி. நாங்கள் மாடு கட்டி போட்டு காலையிலே வந்துட்டோம். காலைல விறகுலாம் வெட்டி வச்சு வெட்டி வச்சுருக்கோம். அந்த அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்புறமா காட்டுறேன். இதுக்கடுத்து அந்த வீடியோ தான் வரும், அதுவுமே நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி என்ன குழம்பு பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாமே சேர்த்து ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். பருப்புலாம் இங்கே பாருங்கள், எல்லாமே நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். என்னென்ன சேர்த்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பூண்டு எல்லாமே நான் ஒன்றாவே சேர்த்துட்டேன். ஏன்னா ஒன்றாவே சேர்த்து வேக வச்சு பருப்பு கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி ஓகே, இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி பருப்பு இது வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், டைம் அஞ்சு மணி போல் ஆகுது. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு நான் வடித்து வச்சுட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக விறகு கட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, இந்த விறகு தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டு இருந்தேன். மரம் வெட்டி வச்சுருந்தாங்களா அந்த சைடில் இந்த மரம் எல்லாமே நான் எடுத்து சின்ன சின்ன கிளைலாம் இருந்துச்சுல, கிளை எல்லாமே எடுத்து நான் சின்ன சின்னதாக விறகு வச்சு வெட்டிட்டு இருந்தேன் இன்றைக்கி ஃபுல்லாக. இதான் ரொம்ப எனக்கு இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உட்காந்தே ரொம்ப டைம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, ஆனால் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இது எதுவுமே காயலை. இதுக்கப்புறம் தான் நான் கா நாளைக்கு தான் காய வைப்பேன். இன்றைக்கி வெயில் அடிக்க வெயில் அடிச்சது இருந்தாலும் இன்றைக்கி தான் கட் பண்ண, அதெல்லாம் நான் காய வைக்கல. நாளைக்கு வந்து எல்லாமே நான் காய வச்சிருவேன். என் கையில் ரொம்ப நேரமாக ஒரு கொசு கடிக்குது பாருங்கள். நான் எவ்வளோ இந்த மாதிரி ஆட்டுறேன் அந்த மாதிரி ஆட்டுறேன் போகவே மாட்டேது பார்த்தீங்களா. அந்த கொசு அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த கொசு என்னை கடிக்குது. இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தீ எரிக்க ரொம்ப ஈஸியாக இருக்குமே, சீக்கிரமாக தீ பற்றிக்கும். அதுக்காண்டி நான் அதை வச்சுருக்கேன், தூக்கி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சுட்டேன். மாமனார் வந்து அந்த சைடில் பில்லுலாம் நிறையா இருக்குது, அந்த சைடு கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். பில்லுலாம் நிறையா இருக்குது, அந்த பில்லு செத்திட்டு நிற்கிறாரு பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு கிளைமேட்டு. பிடிச்சிருக்கா கிளைமேட்டு? பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். <laughs> சரி வாங்க, இதுக்கப்புறம் தான் நான் பருப்பு வந்து நான் மூடி விட்டு வச்சிருக்கல, உப்பு சேர்த்து மூடி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் தண்ணி மட்டும் ஒரு பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் மத்து இல்லைல்ல, நான் கரண்டியால் தான் நல்லா மசிச்சு விடுவேன். அதுக்காண்டி நான் தனியாக எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியால் தான் நான் மசிச்சு விட போகிறோம். மசிச்சு நான் தாளிப்புலாம் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். தாளிப்பு போல் வீடியோ எடுக்கல, ரொம்ப ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அவர் ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரி இருட்டலாக இருக்கும், வீடியோ க்ளியராக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கலை. தாளிக்குள்ளே கருவ கருவேப்பிலை கொஞ்சமாக, மேலே வரமிளகா, கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாமே சேர்த்து ஒரு பாக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட் அஞ்சு ரூபா. அதை போட்டு தான் நான் தாளித்தேன். இப்போ நம்ம சாப்பிட தான் போகிறோம். வாங்க, மாமனார் மாமியாரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு நான் தனியாக கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக பருப்பு, காரமே இல்லாமல் எடுத்து, பச்சை மிளகா சேர்த்து அந்தளவுக்கு காரம் பச்சை மிளகா இல்லை, இருந்தாலுமே நான் தண்ணியில் ஒரு டைம் போட்டு அலசிட்டு, பருப்பு அலசலை, வெறும் கேரட்டை மட்டும் அலசிட்டு பருப்பு லைட்டாக எடுத்து அவளுக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். மாமியார் இப்போ சாப்பாடு அவளுக்கு ஊட்டி விட்டுருவாங்க. ஆனால் கேரட்னா பாப்பா நல்லா விரும்பி சாப்பிட்றா, அதனால அவ்வளோ கேரட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நைட் வீடியோ. இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் தூங்கிட்டோம். சாப்பிட்டு நாங்கள் நைட்டு தூங்கிட்டோம். பாப்பா கொஞ்சம் மாமனார் வந்தாலே கொஞ்சம் விளாண்டுட்டு இருப்பாள். கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் நல்லா எனக்கு பிடிச்சிருந்துச்சி நைட்டு. கொஞ்சம் நம்ம மாமனார் லெமன்லாம் வாங்கிட்டு வந்தார். லெமன் கூட சாப்பாடு கூட லெமனை ஊற்றி நான் புழிஞ்சி ஊற்றி சாப்பிட்டேன். நல்லா புளிப்பு நல்லா இருந்துச்சு. சாம்பாருமே மாமனாருமே சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சு நைட் நாங்கள் நல்லா தூங்கிட்டோம். காலைல எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் விறகு காய வச்சுட்டு தான் உட்காந்துக்கிட்டோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் மேக்கப் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மேக்கப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேக்கப் திங்ஸ் எல்லாம் எனக்கு வந்து முன்னாடி வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது. நான் மேக்கப் போடாமல் யூஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன். சரி இதுக்குமா கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மேக்கப் பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். நான் அதிகமாக மேக்கப் பண்ணல, கொஞ்சமாக பவுடர் போட்டிருக்கேன். கொஞ்சம் பவுடர் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் அந்த சாரீ தான் வேர் பண்ணிக்கிறேன், ரெட் கலர் சாரீ தான். காலையிலே குளிச்சு முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.